ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதுங்க, கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் எப்பேற்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் தை திருநாள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட யோக பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதன் முதல்ல பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுங்க. சரிங்களா? கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு இந்த தை மாதம் அப்படிங்கிறது பொதுவாக இந்த தை மாதம் அப்படிங்கிறது ஒரு கலவையான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே சமயம் திட்டமிட்ட செயல்பாடுகள் அத்தனையும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் வந்து பார்க்கும்போது இந்த கன்னி ராசி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கன்னி ராசி உத்திர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதமும், அஸ்த நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதமும், சித்திர நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதமும் சேர்ந்தது தான் இந்த கன்னி ராசிங்க. இந்த கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அதே போல் இந்த புதன் பகவான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்றுக்கும் பத்துக்கும் உடையவன் தான். அப்போ அந்த ஒன்றுக்கும் பத்துக்கும் உடையவன் இந்த புதன் பகவான் இந்த தை மாதத்தில் எந்த க கட்டத்தில் எந்த பாவகத்தில் நின்று ஆட்சி செய்து நமக்கு சஞ்சாரம் செய்து பலனை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இந்த புதன் பகவான் அப்படிங்கிறவர் இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானமான புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பாவகமான அந்த அந்த ஸ்தானத்தில் நின்று பலனை தரக்கூடிய அளவில் இந்த மாதம் இருக்கிறாருங்க. அப்போது அதே போல் அந்த ஸ்தானத்தில் அந்த பாவகத்தில் புதன் பகவான் ஒருத்தர் மட்டுமே நின்று பலனை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கண்டிப்பாக இல்லைங்க. சரிங்களா? அப்போது அந்த பாவகத்தில் ஒரு கிரகங்களுக்கு நான்கு கிரகங்கள் கூடி நின்று பலனை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்குதுங்க. சரிங்களா? அப்போது அது எந்தெந்த கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. சரிங்களா? முதல்ல புதன் பகவான் அந்த கட்டத்தில் நிற்கிறாருங்க. சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது கன்னி ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானகம் விரயாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பன்னிரெண்டாம் பாவகத்துக்கு அதிபதியான சூரிய பகவானும் அந்த ஐந்தாம் இடத்துல நின்று பலனை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கிறாருங்க. சரிங்களா? அப்போ சூரிய பகவான் அந்த ஐந்தாம் இடத்தில் நின்றால் எந்த மாதிரியான பலனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சூரிய பகவான் ஐந்தில் நின்றால் குடும்பத்தில் நோய் நொடிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கும். சரிங்களா? இது சூரிய பகவான் அந்த ஐந்தாம் இடத்துல கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடமான மகர ராசியில் நிற்கக்கூடிய பலன். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா கன்னி ராசிக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு பாவகத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல நிற்கிறாருங்க. சரிங்களா? அப்போ ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன். அப்போ ஒன்பதாம் இடம் அப்படின்னா ரிஷப ராசி. அப்போ அந்த ரிஷப ராசிக்கு அதிபதியாகப்பட்ட சுக்கிர பகவான், அப்போ ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் அந்த ஐந்தாம் கட்டத்தில் நிற்கிறாரு. அப்போ அந்த ஐந்தாம் கட்டத்தில் சுக்கிர பகவான் நிற்கும் போது எந்த மாதிரியான பலனை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திரவிய லாபம், திரவிய வரவு. அப்போ எந்த விதத்தில் எடுத்துக்கிட்டாலுமே எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக அந்த ஐந்தாம் இடத்துல நின்று சஞ்சாரம் செய்து உங்களுக்கு பலனை கொடுக்கிறாரு. இது சுக்கிர பகவான். சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது அடுத்தபடியாக கன்னி ராசிக்கு மூணாம் இடமான விருச்சிக ராசி, சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் பாவகத்துடைய அதிபதி செவ்வாய் பகவான் அந்த ஐந்தாம் இடத்துல நின்று பயணம் செய்கிறாருங்க. அப்போது செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மூணுக்கும் எட்டுக்கும் உடையவன். அப்போ அந்த மூணுக்கும் எட்டுக்கும் உடையவன். அப்போ எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கன்னி ராசிக்கு எட்டாம் இடம் மேசராசி. அப்போ அந்த மேசராசிக்கு அதிபதியும் செவ்வாய் பகவான். அப்போ அந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க மகர ராசியில் நிற்கிறாரு இந்த தை மாதம். அப்போ அந்த மகர ராசியில் நிற்கும் போது எந்த மாதிரியான பலனை கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா மக மகர ராசியில் நிற்கக்கூடிய கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடியதுனால பலவிதமான வகையில் சேதாரத்தை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கிறாருங்க. சரிங்களா? பல அடிப்படைகளை பல விதங்களை சேதாரங்கள் உண்டாகும், பல சேதம் உண்டாகும், பல விரயங்கள் உண்டாகும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குதுங்க. செவ்வாய் பகவான் ஐந்தில் நின்றால் மந்த சூழ்நிலையை கொடுப்பார். சரிங்களா? அப்போ அது போல் அது ஏற்படும். இது செவ்வாய் பகவான். அப்போ புதன் பகவானும் அந்த ஐந்தாம் இடத்தில் நிற்கிறாரு. புதன் ஐந்தாம் இடத்தில் நின்றால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மனைவி மக்கள் பிரிவினை, ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துவார். குடும்பத்தை விட்டு விலகி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். அப்படிங்கிற ஒரு கால சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். உங்களோட ராசிநாதனான புதன் பகவான் ஐந்தாம் இடத்தில் நிற்கிறார். அப்போ ஐந்தாம் இடத்தில் நிற்கும்போது என்ன பண்ணுறார்? அதாவது மனைவி மக்கள் பிரிவினை, பதட்டம் அப்படிங்கிற பயத்தை உண்டாக்குவார் இந்த மாதம் முழுவதுமாக. நீங்கள் அந்த மனசுக்குள்ள அந்த படபடப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? இதுதாங்க இந்த நான்கு கிரகங்களும் அந்த ஐந்தாம் இடத்துல நிற்கக்கூடியதுனால தனித்தனியாக ஒவ்வொரு கிரகத்தினுடைய பலன்கள். சரிங்களா? இப்போ அந்த கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு விதமான ஒரு பலன்கள் இருக்குதுங்க. சரிங்களா? அப்போ இந்த நான்கு கிரகங்களும் ஒரு கட்டத்துக்குள்ளே கூடி இருந்தால் எந்த மாதிரியான யோகங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு அத்தனையுமே சொல்லப்போனால் பல விதமான யோகங்களை சொல்லலாம். சரிங்களா? முதல் யோகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சதுரகிரி யோகம்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லி சொல்லலாம். சூரிய மங்கள யோகம்னு சொல்லி சொல்லலாம். சுக்கிர மங்கள யோகம்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? இந்த மாதிரி பல விதமான யோகங்கள் அப்படிங்கிற அந்த கட்டத்தில் நான்கு கிரகங்கள் கூடி இருக்கக்கூடியதுனால யோக அமைப்புகள் அதிகப்படியாக இருக்குது. ஆனால் இந்த யோக அமைப்புகள் இந்த ராசிநாதர் கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு அது முழுவதுமாக வேலை செய்யுமா, நல்லா இருக்குமா அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது புதனும் சூரியனும் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருந்தால் அதுக்கு பேர் என்ன அப்படின்னா புதன் ஆதித்ய யோகம். இந்த புதன் ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது இப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, அறிவுத்திறன் கூர்மையாகும். எப்படிங்க? அறிவுத்திறன் கூர்மையாகும். சிக்கலான பிரச்சனைகளிலிருந்து எளிதாக வெளியில் வந்துடுவீங்க. எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டாலுமே அதை சமாளிக்கக்கூடிய உங்கள் அறிவை பயன்படுத்தி நீங்கள் வெளியில் வருவதற்கு உண்டான ஒரு கால சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகம்தான் இந்த புதன் ஆதித்ய யோகம். அதே போல் உங்களுக்கு கௌரவம் மற்றும் அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த புதன் ஆதித்ய யோகம் இந்த இடத்துல உங்களுக்கு வேலை செய்யும். காரணம் என்ன அப்படின்னா, அது கிரகங்கள் நின்று இருக்கக்கூடிய இடம் என்ன, திரிகோணம் ஒரு பாதையில் நின்று இருக்குதுங்க. ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிறது திரிகோணம். திரிகோண பலம் பெற்ற கிரகங்களுக்கு யோகம் அதிகம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடியதுனால உங்களுக்கு இதை போல யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? அப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சுக்கிரன் செவ்வாய். அப்போ அந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு உங்களுக்கு எப்படி இருக்கும்? இது வந்து சுக்கிர மங்கள யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அப்போ இந்த சுக்கிர மங்கள யோகம் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆடம்பரம், பொருள் சேர்க்கை, சரிங்களா, வண்டி வாகனங்கள் அப்படிங்கிறது அத்தனையுமே உருவாக்குவதற்கு பூமி மண் மனை அத்தனையுமே உருவாக்குவதற்குண்டான ஒரு நேர காலகட்டத்தை கொடுக்கக்கூடிய யோக அமைப்பாகத்தான் இந்த சுக்கிரமங்கல யோகம் அப்படிங்கிறது இந்த கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்களா? அதே போல் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் காதல் சம்பந்தப்பட்ட வழிமுறைகளில் ஆர்வத்தை கூட்டும். சரிங்களா? அப்போ அந்த ஆர்வத்தை கூட்டும். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு அதில் தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்கணும். சரிங்களா? அப்போ இந்த சுக்கிரமங்கல யோகமான சூரியன் சுக்கிரன் செவ்வாயினுடைய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த அளவில் அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்களா? கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு. அதே போல் வந்து பார்க்கும்போது சூரியன் செவ்வாயினுடைய சேர்க்கை எப்படி இருக்கும், அதனுடைய பலன்கள் உங்களுக்கு எந்த யோகத்தை கொடுக்கும், எப்பேற்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்துடலாம். அப்படி பார்க்கும்போது சூரியன் செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது நெருப்பு கிரகங்கள். இந்த நெருப்பு கிரகங்கள் ரெண்டுமே ஒன்று சேர்ந்து சூரிய மங்கள யோகமாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குமோ இல்லையோ, ஆனால் கட்டாயமாக உடல் சார்ந்த வகையில் சூட்டை ஏற்படுத்தும். உடல் சார்ந்த வகையில் சூட்டை ஏற்படுத்தும். கண் எரிச்சல் போன்றவற்றில் தொந்தரவுகளை கொடுக்கும். கண் எரிச்சல் தொந்தரவு பண்ணும், உடல் சூட்டை அதிகப்படுத்தும். சரிங்களா? இப்போ இந்த தை மாதத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு நான்கு கிரகங்கள் தனித்தனியாக இருந்து எந்த மாதிரியான யோகத்தை கொடுக்கும்னு சொல்லி பார்த்தோம். கிரக சேர்க்கைகள் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம். சரிங்களா? அப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் தொழில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கேள்விங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது தொழில் வழிமுறைகளில் பணிச்சுமை, வேலை பளு அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? பணிச்சுமை மற்றும் வேலை பளு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப அதிகமான ஒரு சுமையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கும். அதே போல் சக ஊழியர்கள்கிட்ட நீங்கள் பேசும்போது நிதானமாக பேசணும். சரிங்களா? சக ஊழியர்கள்ட்ட பேசும்போது நீங்கள் நிதானமாக பேசணும். உங்கள் பேச்சில் கவனம் இருக்கணும். அப்போ அந்த கவனத்தை சிதறடிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாயால் நீங்களே சிக்கிடுவீங்க. சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும். சரிங்களா? வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதே போல் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு சீரான லாபம் கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு சீரான லாபம் அப்படிங்கிறத வந்து பார்க்கும் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். இது தொழில் சார்ந்த வகையில். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், நிதி நிலைமை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா பூர்வீக சொத்துக்கள் மூலம் எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் எதிர்பாராத பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அப்போ அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா குடும்பம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழல் நிலவும். மனைவி கணவன் அப்படிங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்யோன்யமான உறவுகள் அதிகரிக்கும், புரிதல் ஏற்படும். சரிங்களா? குடும்ப ரீதியில் மகிழ்ச்சி மகிழ்ச்சியான சூழல் நிலவும். கணவன் மனைவி இடையே புரிதல் அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக ஆரோக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும் கன்னிராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செரிமான கோளாறு வரும். செரிமான பிரச்சனை, சாப்பிட்டா ஜீரணமாகலைங்க, ஜீரண கோளாறாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? வாய்வு தொல்லை இருக்கும். இந்த மாதத்தில் வாய்வு தொல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, இந்த தை மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா ஐந்து ஆறு எட்டுங்க. அதிர்ஷ்ட எண் அப்படிங்கிறது ஐந்து ஆறு எட்டுங்க. அதிர்ஷ்ட நிறம் அப்படிங்கிறது பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட நிறம் பச்சை வெள்ளை. அதே போல் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இந்த தை மாதத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, புதன்கிழமை நாளில் மகாவிஷ்ணுவை வழிபட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நன்மையை கொடுக்கும். அதுவும் துளசி மாலையை போட்டு அர்ச்சனை செய்து வந்தீங்க அப்படின்னா வெற்றிகள் கூடும் உங்களுக்கு. சரிங்களா? அப்போ இதன் போல் இந்த தை மாதத்தில் இந்த கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு உண்டான பலாபலன்கள் இதுதாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். நன்றி, வணக்கம்.